பிரிட்டிஷ் காலனி ஆட்சியினுடைய வரலாற்றியலாளர்கள்லாம் இந்தியாவை பற்றி சொல்லும்போது இந்தியாவில் பிரதான முரண்பாடே இந்து முஸ்லிம் முரண்பாடு என்கிற முறையில அவங்க வந்து தவறாக போஸ்ட் பண்ணாங்க. வரலாற்றை சிதைத்து தான் அவங்க வந்து முன்னிறுத்தினாங்க. அதனால மத அடையாளத்தோடு கூடிய தேசியம்தான் இந்தியாவில் பிரதான அம்சம் அப்படிங்கிற முறையில முன்னிறுத்தினாங்க. அதை ஒட்டி தேச பிரிவினை, பாகிஸ்தான், இங்க வந்து RSS அந்த ஹிந்துத்வா, இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் எல்லாமாக சேர்ந்து ஒரு அதிகமான மக்கள் ஈடுபட்ட ஒரு எழுச்சியான தேச விடுதலை போராட்டம், அது முன்வைத்த விழுமியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பின்னுக்கு தள்ளி மத அடிப்படையிலான தேசியம், அந்த அடிப்படையிலான குடியுரிமை, இதுதான் வந்து பிரதான முரண்பாடுங்கிற முறையில அவங்க தவறாக முன்வைத்ததுதான் இன்று வரைக்கும் ஆறாத வடுவாக, ஆறாத புண்ணாக கனன்று எரிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் கவலையோட தலையங்கம்ங்கிறது சுட்டி காட்டுது. 78 வருஷம் ஆன பிறகும் கூட அரசமைப்பு சட்டம் உருவாகி இன்னைக்கும் வந்து RSS தன்னுடைய மத அடிப்படையிலான பிளவுவாத, செக்டேரியன், ஃபேஷிஸ்டிக் இந்த மாதிரியான கண்ணோட்டத்தை தான் முன்னிறுத்துகிறது. அதனால ரொம்ப தெளிவாக அவங்க ஜனநாயக மதச்சார்பற்ற குடியரசு அறிவியல் கண்ணோட்டத்தை பலப்படுத்துவது, வளப்படுத்துவது இப்படியான எந்த விஷயத்தையும் அவர்கள் ஏற்கவில்லை. இது எந்த அளவுக்கு போச்சுன்னு சொன்னா, கேரள ஆளுநர் சமீபத்துல அவர் வந்து RSS சித்தாந்தத்துல ஊன்றி இருப்பவர். அவர் அதிகாரப்பூர்வமாகவே என்ன சொல்றாருன்னா, ஆகஸ்ட் 15 அல்ல 14 கடைப்பிடியுங்கள், அது வந்து தேச பிரிவினை நாள், அதை வந்து கடைப்பிடியுங்கள்னு பகிரங்கமாக கேரளாவில் ஆளுநர் சொல்லக்கூடிய அளவுக்கு RSS இந்த சித்தாந்த பிரச்சாரம், மூளைச்சலவை என்பது போயிருக்கிறதுங்கிறதையும் நம்ம கவலையோட பார்க்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய BJP அரசாங்கம் கார்ப்பரேட் ஆதரவு வகுப்புவாத அரசாங்கம்னு சொல்றோம். இந்த அணியை முழுக்க முழுக்க தலைமை தாங்கி வழி நடத்துகிற இடத்துலதான் RSS இருக்கு. இந்த செயல்பாட்டுல தான் நவபாசிச போக்குகள் வருகின்றன அப்படிங்கிறத CPM சுட்டி காட்டுது. இந்த நவபாசிச போக்குகளுடைய ஒரு ஊற்றுக்கண்ணாக RSS சித்தாந்தமும் வழிகாட்டுதலும் இருக்கு. அப்போ தேர்தல் ஆணையம் என்பது இந்த அஜெண்டாவோடு கூட இணைந்து நின்று செயல்படுத்துகிற ஒரு அங்கமாக மாறிவிட்டது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதனால அடிப்படையான வாக்குரிமை, அதே போல குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம், இவற்றையெல்லாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விதத்துல தான் தேர்தல் ஆணையம் பீகார்ல SIR தொடங்கி இருக்கிறது. இந்தியா முழுக்க அது அமலுக்கு வரும் என்பதையும் சொல்லி இருக்கிறது. அதனால இந்த ஒரு ஆபத்தான இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவினுடைய அடிப்படை விழுமியங்களை கூட மாற்றுகிற இந்த மோசமான நிகழ்ச்சி போக்குகளை நம்ம கவலையோடு பார்க்கணும். அதனால சுதந்திர தினத்தன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதியில என்ன அம்சங்கள்லாம் வரணும் அப்படின்னாக்க, வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை பாதுகாக்க, அதே போல பொதுவான சமமான குடியுரிமை என்பதை பாதுகாக்க, ஜனநாயக மதச்சார்பின்மை கூட்டாட்சி கோட்பாடு, வேற்றுமையில் ஒற்றுமை, இந்த மாதிரியான கருத்தாக்கங்களை பாதுகாக்க உறுதி எடுத்துக் கொள்வதும், சுதந்திர தினத்தினுடைய ஒரு போர்க்குரலாக இவற்றை வெளிப்படுத்துவதும் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் தேவை என்பதுதான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.